அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாண்ணா.
இன்னைக்கு வந்து கைவசம் எத்தனை குட்டிகள் இருக்கு, விற்பனையெல்லாம் எப்படி போகுது?
இன்னொரு பத்து குட்டி இருக்குண்ணா.
பத்து குட்டி இருக்கு.
பத்து குட்டி இருக்கு.
சரி ஓகே, அப்படியே பாத்துடலாங்களா விலை நிலவரம்
ஓ பார்த்துடலாம்.
Welcome to Tamil Singam channel.
அப்படியே சொல்லிருங்க.
அண்ணா இது ரெண்டு தலைச்சேரி குட்டி, ரெண்டு மூட்டு குட்டி. கேரண்டியான குட்டி, பால் அருமையாக குடிக்கும், நல்ல கெட்டி குட்டி, தரமான குவாலிட்டியான குட்டிண்ணா. ஜோடி மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுண்ணா.
என்ன ஜோடி மூணு ஐநூறு.
மூணு ஐநூறு.
எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
இதெல்லாம் பதினஞ்சு நாள் குட்டிண்ணா.
பதினஞ்சு நாளான குட்டி. ரெண்டுமே பிறவைங்களா?
பாஞ்சு நாள். ரெண்டு பிறவை தான் தரமான குட்டி.
தரமான குட்டி ரெண்டுமே.
தரமான குட்டி, ரெண்டு பிறவை.
ரெண்டுமே பிறவை குட்டி, பதினஞ்சு நாள் ஆனது.
ஆமாம்.
ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
மூவாயிரத்தி இரநூறுவா கொடுக்கலாம்.
மூணு இரநூறுனா முடிக்கலாம்.
மூணு ரூபா கொடுக்கலாம் ஃபைனல்.
மூணு ரூபா ஃபைனல்.
மூவாயிரம் ரூபா கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா, அடுத்து இது ரெண்டுமே
அண்ணா இது ரெண்டு இது ரெண்டு ஒரு ரூபாய் குட்டி, ஒரு கெடா குட்டி, ஒரு பிறவை குட்டி.
இது என்ன விலை வருங்க?
இது ஜோடி நாலு ரூபா சொல்லுது.
ஜோடி நாலு ரூபா.
ஜோடி நாலு ரூபா.
எத்தனை நாளான குட்டி?
இது பாஞ்சு நாள் குட்டிண்ணா.
பாஞ்சு நாள் ஆன குட்டி. ஃபைனல் என்ன ரேட்ல முடிக்கலாம்?
மூவாயிரத்தி எழுநூறுவான்னு கொடுக்கலாம்.
மூணு எழுநூறு.
மூணு எழுநூறுனா கொடுக்கலாம்.
அது கம்மியாக ஆகாது.
ஏதோ ஒரு நூறுரூவா கம்மி பண்ணணும்.
கடைசிக்கு மூணு ஐநூறுனா கூட கொடுக்கலாம்.
ஒரு மூணு ஐநூறுனா கொடுக்கலாம் கடைசி.
சரி ஓகேண்ணா. இந்த குட்டினா
அண்ணா இது பிறவை குட்டி, செம்பிளி.
செம்பிளிலே பிறவை.
செம்பிளியில் பிறவை.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு கொடுத்துருக்கு. இந்த பால் அருமையாக குடிக்கும்.
ஆயிரத்தி முந்நூறுரூவா ஃபைனல்.
ஃபைனலாக கொடுத்துருக்கு.
எத்தனை நாள் ஆன குட்டி இருக்குங்க?
இது பாஞ்சு நாள் குட்டி தான்.
பாஞ்சு நாள் ஆன குட்டி ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு கொடுத்து குட்டி குவாலிட்டியான குட்டி, தரமான குட்டி, நல்லா பெரிய குட்டி.
சரி ஓகேண்ணா, அடுத்து
இதே தம்பிக்கு தான் கொடுத்துருக்கு.
அவரு தான் வாங்கியிருக்காரா?
ஆமாம்.
அவருக்கு மூஞ்சி காட்ட வேண்டான்ட்டார் அப்படியாவே, அதனால காமிக்கல. சரி ஓகே,
சரி அப்படியே கொடுக்குறேன், அப்படியே கொடுக்குறேன். ஆ
காமிக்கல மூஞ்சி.
சந்தோஷங்கண்ணா.
சந்தோஷம். எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா அவினாசிண்ணா.
அவினாசி. சரி ஓகே, கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க.
அண்ணா ரைட்டுங்கண்ணா. நம்மளது இன்னும் பாஞ்சு ரூபாய் விற்கணுங்கண்ணா.
பாஞ்சு ரூபாய் இருக்கு. சரி சரி சரி. நான் இந்த குட்டி
அண்ணா இது ஆயிரத்தி இரநூறுவா சொல்லுது செம்பிளி.
ஆயிரத்தி இரநூறுவா.
ஆயிரத்தி இரநூறு.
எத்தனை நாள் ஆன குட்டி இருக்குண்ணா?
இது பத்து நாள் குட்டி.
பத்து நாள் ஆன குட்டி. கிடாயே பிறவைங்களா?
பிறவை பிறவை.
பிறவை குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆயிரம் ரூபான்னு கொடுத்துடலாம்.
ஆயிரம் ரூபா பிடிக்கலாம்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்துடலாம்.
சரி ஆ சரி.
வாங்க. சரி
அடுத்து
அண்ணா செம்பிளி பிராண்டட் குட்டி.
செம்பிளிலேயே பிராண்டட்.
பிராண்டட் தரமான குவாலிட்டியான குட்டி.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றதுண்ணா.
ரெண்டு ஐநூறு.
ஆமாண்ணா.
கிடாயே பிறவையாண்ணா?
இது பிறவைண்ணா.
பிறவை குட்டி.
பிறவை குட்டி.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் ரெண்டாயிரத்தி இரநூறுவா ரெண்டு நூறுனா கொடுத்துடலாம்.
ரெண்டு நூறுனா ஃபைனல் முடிக்கலாம்.
குட்டி குவாலிட்டியான குட்டி, அருமையாக பாலெல்லாம் அருமையாக குடி.
சரி ஓகே.
பால் அருமையாக குடி. விலை கம்மியில் ஒரு குட்டி இருக்குது, காமிக்கிறேன். இந்த cheap and best.
ரேட்டு கம்மி, Cheap and best.
அது இந்த வாரம் குவாலிட்டி இருக்கு, குவாலிட்டி இருக்கு.
ஆனா குவாலிட்டி இருக்குங்களா? குவாலிட்டி இருக்கும்.
கீழே விட்டு காமிக்கிறேன், நீங்க அப்படியே வீடியோ எடுத்துக்கங்க. அப்புறம் அப்படியே நான் காமிக்கிறேன்.
அப்படியே இறக்கி விடுங்க. செம்பிளி
செம்பிளி தரமான குட்டி.
அதை இங்கே அந்த வெளியே முட்டுறாங்க.
பால் எப்படி குடிக்குது?
இது எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது ஒரு வாரம் இருக்குண்ணா.
ஒரு வாரம் தான் இருக்கு.
ஆமா, ஆ ஆ ஒரு வாரத்துக்குள்ளதான்.
போட்டே ஒரு வாரம் தான், ஏழு நாள் தான் ஆகுது. ஆனா நல்ல ஹைட்டா இருக்க மாட்டேங்குது.
ஆமா, நல்லா ஹைட்டே வரும்.
காலெல்லாம் காலெல்லாம் நல்லா இப்பவே ஊக்கமா இருக்க மாட்டேங்குது.
நல்லா நல்லா பெருவடை குட்டிண்ணா, ஹைட்டே நல்லா நீட்டு போக்கா வரும். குட்டி குவாலிட்டியான குட்டி, தரமான குட்டி.
இது என்ன ரேட்னா வரும்?
இது எழுநூறுவா சொல்லுதுண்ணா.
ஏழ்நூறுவா.
ஏழ்நூறுவா விலை கம்மி தான்.
ஏழ்நூறுவாயில இருந்தே ஸ்டார்டிங்களா?
ஏழ்நூறுவாய்க்கு தரேன்.
ஏழ்நூறுவா. கிடாயா பரவாயிங்களா?
ஏழ்நூறு பிறவை வெறும் ஏழ்நூறுவாய்க்கு தரேன். குட்டி நல்ல குட்டி, நல்ல பால் குடி, தரமான குட்டி, குவாலிட்டியான குட்டி.
இது எப்படி இப்ப ஆடு வச்சிருக்கவங்க செட் ஆகுங்களா இல்ல குட்டியில கொடுக்கலாம்?
ஆடு வச்சிருக்கவங்க செட் ஆகுது.
ஆடு வச்சிருக்கவங்க மட்டும் தான் ஆகும்.
ஆடு வச்சிருந்தா கொண்டு போகலாம்.
சரி ஓகே. இது வேணாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ
சரி ஓகே.
குட்டிக்கு தரமா குவாலிட்டியான குட்டி, வெறும் எழுநூறுவா.
ஏழ்நூறுவா.
எல்லா வாரத்துலயும் ஏழுநூறுவாய்க்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது.
ஆ
இருக்கும்போது கொடுக்குறோம். அப்புறம் எல்லா வாரத்துலயும் ஏழுநூறுவாய்க்கு குட்டி கொடுன்னு யாரும் ஃபோன் பண்ணி கேட்டுறாதீங்க.
சரி
இந்த வாரத்துல கிடைக்கிறது கொடுக்குறோம்.
சரி ஓகே. அடுத்து
அடுத்து
ஸ்பெஷல் இருக்கா?
ஸ்பெஷல் எல்லாம் போட்டுடணும். அண்ணா சிரோய் கடை கடை கடா குட்டி.
சிரோய் கெடா குட்டி இன்னைக்கு ஸ்பெஷலுங்களா?
ஆ ஸ்பெஷல்ண்ணா.
இன்னைக்கு ஸ்பெஷல் மூணு ஐட்டம் இருக்கு.
ஏகதேசம் இருந்து கொடுத்தாச்சு. நிறைய நிறைய இருந்தது.
ஏகதேசம் கொடுத்தாச்சு. சரி, இது என்ன ரேட் வருதுங்க?
இது எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுது.
எட்டு ஐநூறு. சிரோகி கெடா குட்டி.
ஆமாம்,
எத்தனை மாசமான கெடா குட்டினா அது?
இது ஒரு மூன்றரை மாசம் குட்டி தான்.
மூன்றரை மாசமான குட்டி.
ஆமாம், ஃபைனல் ஒரு எட்டு ரூபானா கொடுத்துடலாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? எட்டு ரூபானா கொடுக்கலாம். குட்டி கொஞ்சம் அப்படியே குட்டி இறக்கும்.
ஒரு நிமிஷம், இது விலையை மாற்றி சொல்லி விலையை மாற்றி சொல்லிட்டோம்.
ஆனா இன்னைக்கு ஸ்பெஷல் ஐட்டம்
அண்ணா இன்னைக்கு ஸ்பெஷல் இந்த சிரோகி இருக்குது, ஜமுனாப்பாரி இருக்குது, தலச்சேரி இருக்குது. ஆ ஜமுனாப்பாரில குட்டி வாங்கிட்டு போயிட்டாங்க. பெரிய குட்டியெல்லாம் இருந்து கொடுத்துட்டோம்.
பெரிய குட்டியெல்லாம் கொடுத்தாச்சு.
ஆமாம், கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்.
சரி ஓகேண்ணா. இது வந்து என்ன ரேட் வருது?
இது கிடை கிடை இது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுது.
ஏழு ஐநூறு.
ஏழு ஐநூறு சிரோகி கடை, பெரிய பருந்தரம், நல்ல பெருந்தரம்.
சிரோகி கடாய் நல்ல பெரிய கடாயா வரும். இப்போ இது வந்து எத்தனை மாசம் குட்டி இருக்கு?
இது ஒரு மூன்றரை மாச குட்டி தான்.
மூன்றரை மாசமான குட்டி.
ஆமாம், இது பத்து கிலோக்கு மேலே வரும் உயிரோடு மேலே வரும்.
இப்போ எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? பத்து கிலோக்கு மேல வரும். என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுண்ணா.
ஏழு ஐநூறு.
ஏழு ஐநூறு.
அப்படியே கொஞ்சம் குட்டி இறக்க முடியுங்களா பார்ப்போம். ஏழு ஐநூறு சொல்றாரு.
ஆ
ஏழு ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ ஃபைனல் ஏழாயிரம் தான் கொடுத்துடலாம்.
ஏழாயிரம்னா முடிக்கலாம்.
குட்டி குவாலிட்டியான குட்டி, தரமான குட்டி.
இப்போ சிராகி வந்து அதிகமா வர்றதில்லை சந்தைக்கு.
அது எப்போ ரேர், எப்பாவது ஒன்று ரெண்டு தான் கிடைக்கும்.
அது இந்த மாதிரி மேட்ச பெரிய ஆடுகள் கிடைக்கும், மேய்ச்சல் தரத்துல அதிகமா கிடைக்காது.
மேய்ச்சல் தரத்தலாம்.
சரி ஓகே. இந்த குட்டி வேணாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஓ கான்டாக்ட் பண்ணலாம். எப்போ ரெகுலராக கிடைக்காது, இருக்கும்போது கிடைக்கும்.
சரி ஓகே. இது வந்து ஃபைனல் ஏழு ரூபா சொல்றீங்க.
ஃபைனல் ஏழாயிரம் தான் கொடுத்துடலாம்.
சரி ஓகே.
ஓகே.
அடுத்து ஜமுனாபாரி கடாய், நல்லா வெள்ளிக்கண்ணு ச பாறை கிளாஸோட இருக்கு.
அண்ணா இது ஜமுனாபாரி கடாய் குவாலிட்டியான ஒரு தரமான குட்டி, நல்லா ஹைட், நல்லா நெட்டு நீளமாக வரும்.
இது வந்து எத்தனை நாளான குட்டிங்க? என்ன விலை வருது?
இது மூன்றரை மாசத்து குட்டிண்ணா.
மூன்றரை மாசமான குட்டி.
மூன்றரை மாசமானது.
என்ன விலைனா வருது?
இது எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுண்ணா.
எட்டு ஐநூறு.
எட்டு ஐநூறு.
என்ன விலைன்னா முடிக்கலாங்க?
எட்டாயிரம் ரூபானா கொடுக்கலாம்.
எட்டாயிரம் ரூபா கொடுக்கலாம். இப்போ வந்து எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
இது பத்து கிலோக்கு மேலே ஒரு உயிரினம். குட்டி குவாலிட்டியான குட்டி, தரமான குட்டி.
சரி ஓகேண்ணா. ஃபைனல் எட்டு ரூபாய்னா முடிக்கலாங்களா?
பையன் எட்டாயிரம் ரூபானா கொடுத்துடலாம்.
சரி ஓகே. நெக்ஸ்ட் இதுனா
ஆனா இது தலச்சேரி குட்டி.
Thalassery
Thalassery original breed, pure black.
pure white. சரி பிளாக்கு மாத்தி சொல்லிட்டேன். இது வந்து கிடாயே பறவைங்களா?
இது பிறவை பிறவை குவாலிட்டியான குட்டி, தரமான குட்டி.
பிறவை குட்டி, குவாலிட்டியான குட்டி. இது எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
இது பத்து கிலோக்கு மேலே ஒரு உயிரினம்.
மேய்ச்சல் தரம்
மேய்ச்சல் தர குட்டி இறக்கி விட்டு காமிக்கிற குவாலிட்டியான குட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி குட்டி. வெள்ளிக்கண்ணு தரமான குட்டி. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லுது, ஆறு ரூபா கொடுத்துடலாம்.
ஆறு ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஆறு ரூபா கொடுத்துடலாம். பிராண்டட், அருமையான பிராண்டட் குட்டி.
சரி ஓகே.
ஓகே.
அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றேழு ஐநூறு நானூற்றி பதினேழு எண்பது என்னுடைய ஃபோன் நம்பரு. குட்டி வந்து தரமான குட்டி கொடுப்போம். அது பால் குட்டியாக இருந்தாலும் சரி, மேய்ச்சல் குட்டியாக இருந்தாலும் சரிங்க, குவாலிட்டியான குட்டி தான் கொடுப்போம். அதே மாதிரி குட்டி வாங்க வர்றவங்க வந்து ஆசைக்காக வாங்கி வளர்த்தோன்ட்டு வந்து குட்டி வாங்கி வளர்த்தாதீங்க. ஒரு அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா வந்து குட்டி வாங்கி வளர்த்துங்க. அப்படி இல்லைன்னா யாராவது தெரிஞ்சவங்க தானே கேட்டுட்டு ஒரு அனுபவப்பட்டுட்டு வந்து வாங்கி வளர்த்துங்க. அதுவும் இல்லை அப்படின்னா குட்டி வாங்குறீங்கன்னா குட்டிக்கு வாங்குற கொடுக்குற வியாபாரிகிட்ட வந்து ஆலோசனை கேட்டுட்டு அவங்க சொல்றபடி கேட்டு குட்டி வளர்த்துங்க. அப்பதான் குட்டி வந்து நல்ல முறையாக வளர்த்த முடியும்.
சரி
ஏன்னா தெரியாம நீங்க கொண்டுட்டு போய் குட்டி நல்ல தரமான குட்டி வாங்கி கொண்டுட்டு போயிட்டு வீண் பண்ணிடக்கூடாது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து வாங்கினீங்கன்னா நீ கண்டிப்பா ஜெயிக்க முடியும்.
ஜெயிக்க முடியும்.
கண்டிப்பா குட்டி ஜெயிக்க முடியும். குட்டி நல்ல முறையாக க்ரோத் வரும், நல்ல நல்ல விலைக்கு விற்க முடியும்.
சரி ஓகேண்ணா. அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்க, எத்தனை மணிக்கு உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்?
காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணலாம். சாயங்காலம் நாலு மணிலேருந்து நைட் ஒரு எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணலாம். இந்த டயத்தில் கூப்பிடுங்க. இடப்பட்ட டயத்தில் ஃபோன் பண்ண வேண்டாம். ஏன்னா எங்களுக்கு பல தொழில் வியாபாரம் அங்கேயும் போகிற வரதுனால கொஞ்சம் சிரமங்கள் இருக்கு, ஃபோன் எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும்.
சரி சரி
ஆமாம், இந்த சந்தை வந்து திருப்பூர் மாவட்டம் ஆதிகுன்னத்தூர் சந்தை. காலையில் நைட்லேருந்து சந்தை இருக்குது. நைட்டு ரெண்டு மணிலேருந்து அந்த சந்தை இருக்குது. திங்கக்கிழமை காலையில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு, திங்கக்கிழமை ஒரு பத்து மணி வரைக்கும் நடக்கும். அதே ஞாயிற்றுக்கிழமை வந்து மூணாம்பள்ளி சந்தை, அது நம்ம ரெகுலராக அங்கேயும் போகிறது தான். வெள்ளி சனி வந்து குண்டடம். வெள்ளிக்கிழமை காலையில் வந்து போலுவப்பட்டி, வெள்ளிக்கிழமை போகிற ரோடு. வெள்ளிக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை காலையில் வந்து குண்டடம்.
கொண்டாட புதன் வியாழன் வந்து ஃப்ரீ தான்.
ஞாயிற்றுக்கிழமை மூணாம் பள்ளி.
ஞாயிற்றுக்கிழமை மூணாம் பள்ளி ரெகுலராக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் குவாலிட்டியான குட்டி தரமான குட்டி தான் கொடுக்குறோம். நம்பி தைரியமாக வந்து வாங்கலாம். கொஞ்சம் ஆலோசனை கேட்டுட்டு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வியாபாரிகிட்ட கேளுங்க, எப்படி வளர்த்தலாம் எப்படி செய்யலாம் அப்படின்னு கேளுங்க, ஆலோசனை கேளுங்க, தப்பு இல்லை.
சரி
சொல்றதை வந்து வியாபாரி சொல்றதை வந்து நல்லா உள்வாங்கிங்க, அதுபடி வளர்த்துறதுக்கு உண்டான முறையில் நீங்கள் கற்றுக்குங்க. நாங்கள் ஒன்று சொல்லுவோம், நீங்கள் ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க, ஆ அப்படின்னு கேட்டு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு மறந்துட்டு நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு எனக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்குறவங்க இருக்காங்க அந்த மாதிரி. அதனால கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. எது செஞ்சாலும் உடனே நிறைய வளர்த்தணும்னு வேண்டாம், ரெண்டு வாங்கி வளர்த்துங்க, இல்லை நாலு வாங்கி வளர்த்துங்க.
சரி
நல்லா அனுபவமானதுக்கப்புறம் நிறைய வாங்கி வளர்த்துங்க. குட்டி வாங்க, சந்தைக்கு வந்தீங்கன்னா பாருங்க, பத்து வியாபாரி இருக்காங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் பொறுமையாக பாருங்க.
சரி ஓகே
யாருக்கிட்ட தரமான குட்டி இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குதா, குட்டி சளி பீச்சல் இல்லையா, குட்டி தெளிவாக ஆக்டிவாக இருக்குதா, நல்லா குவாலிட்டியாக தரமாக இருக்குதுன்னு பார்த்து வாங்குங்க. அதை முதல்ல பார்த்து வாங்கினாலே குட்டி ஓரளவுக்கு நீங்கள் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் நீங்கள் எயிட்டி பர்சன்ட் வந்து ஓரளவுக்கு அனுபவம் கிடைச்சிடும். அப்புறம் ஒரு இருபது சதவீதம் வந்து வளர்ப்பு முறையில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
அந்த மாதிரி பார்த்து தரமாக வாங்குங்க, பொறுமையாக வாங்குங்க, எங்கே வாங்க பொறுமையாக வாங்குங்க. நன்றி.